கடலில் மிதந்து வரும் கப்பல், புயல், மழை, வெயில் எதுவாக இருந்தாலும், கடலின் சீற்றமாக இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து பயணிக்கும் கப்பல், அந்த கப்பல் தான் நம்மளை பெற்றெடுத்த பெற்றோர்கள். பலவித துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தனக்கு உள் வாங்கி வைத்துக் கொண்டு உங்களை கரை சேர்க்க வேண்டும் என்று உங்களை தாங்கி கரையில் மிதந்து வரும் கப்பலாக கொண்டு சேர்க்கப்படுபவர்கள் பெற்றோர்கள். அப்படி மிதந்து வரும் கப்பல் கரையை கடக்கும் பொழுது எந்த திசையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு திசை தெரியாமல் தள்ளாடும் ஒரு சூழல் இருக்கும் பொழுது, கடற்கரையை நோக்கி பார்க்கும் பொழுது ஒரு கலங்கரை விளக்கு நமக்கு தென்படும், லைட் ஹவுஸ். அந்த கலங்கரை விளக்கு பார்த்தவுடன் கரை சேர்ந்து விடலாம் என்ற கப்பலுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அதுபோல் எந்த திசையில் நாம் போக வேண்டும் என்கிற ஒரு குழப்பம் இருக்கும் பொழுது நமக்கு வழிகாட்டியாக இருப்பவர்கள் தான் ஆசிரியர் பெருமக்கள் என்பதை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இரண்டு கண்களாக நீங்கள் இந்த பிரயாணத்தில் இருந்து உள்வாங்கி நல்ல ஒழுக்கத்திலும் நல்ல கல்வியிலும் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இங்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் ஒரு மூன்று மாணவர்களை தேர்ந்தெடுத்து சிறந்த மாணவர்கள் என்று அவர்களுக்கு பரிசு கொடுத்து ஊக்குவித்தார்கள். வாழ்த்துக்கள் அந்த மாணவர்களுக்கு. ஒன்று நான் சொல்லுகிறேன், வெற்றி பெற்றவர்கள் ஒரு முறைதான் பாராட்டுகளை பெறுவார்கள். வெற்றியை இழந்தவர்கள் தொடர்ந்து பல முயற்சிகளை முன்னெடுக்கும் பொழுது சாதனையும் சரித்திரமும் படைப்பார்கள். அதுதான் சரித்திர வரலாறு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகம் போற்றும் மகாத்மா காந்தி அவர்கள் கூட பள்ளி தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. பல சரித்திரத்தில் இடம்பெற்ற தலைவர்களாக இருக்கட்டும், அறிஞர் பெருமக்களாக இருக்கட்டும், அறிவியல் சாதனையாளர்களாக இருக்கட்டும், பல வெற்றிகளை இழந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய விடாமுயற்சி, அவர்களுடைய கடின உழைப்பு, தளராத தன்னம்பிக்கை அவர்களை இந்த உலகம் போற்றும் மாபெரும் சக்தி வாய்ந்த தலைவர்களாக நாம் இன்றும் சரித்திரத்தை நாம் திரட்டி பார்த்துக் கொண்டு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆகவே எந்த மாணவர்களும் எனக்கு இது இந்த சப்ஜெக்ட் வரவில்லை, எனக்கு இந்த பாடம் சரியாக புரியவில்லை, எனக்கு இந்த விளையாட்டு ஆர்வம் இல்லை அப்படி என்று சோர்ந்து போய்விட வேண்டாம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை நீங்கள் சரியாக உள்வாங்கி அதில் நீங்கள் தெளிவாக நடைபோட்டால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும். அந்த வெற்றியை இந்த பருவத்திலிருந்து நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நாம் பெறும் கல்வி என்பது ஐயன் வள்ளுவர் தெளிவாக சொல்லியிருப்பார். ஒரு தலைமுறையின் கல்வி என்பது அது ஏழு தலைமுறைக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அழகாக பதிவு செய்திருப்பார். உங்களுடைய கல்வி என்பதும் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய தலைமுறைகளுக்கும் அது பெரும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உணர்ந்து அந்த கல்வியை சரியாக நீங்கள் இந்த இளம் பிராயத்தில் நீங்கள் படித்து மேம்பட வேண்டும். நாம் பெறும் கல்வி என்பது ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்துவிடக்கூடாது. மகாத்மா காந்தியின் கல்வி இன்று வரை நமக்கும் நம் தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் கல்வி இன்று வரை நம் தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அப்துல் கலாமின் கல்வி இன்று வரை நமக்கும் நம் தலைமுறைகளுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுடைய கல்வியும் வரும் தலைமுறைகளுக்கும் நம் சமூகத்துக்கும் நம் நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த குடியரசு தின விழா விழாவில் எனது அன்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து ஒரு சில நிமிடத்தில் ஒரு உறுதிமொழி அனைவரும் எடுத்துக்கலாமா? கொஞ்சம் எல்லாம் எந்திரிச்சு நில்லுங்க உற்சாகமா. அமைதி. உங்க கையை வந்து இப்படி உங்க இதயத்துக்கு நேரம் வச்சுக்கோங்க, ஹார்ட்ல இப்படி வச்சுக்கோங்க, தெரியுதுங்களா? கொஞ்சம் அமைதிப்பா. நான் சொல்ல சொல்ல நீங்க அதை அப்படியே திரும்ப சொல்லுங்க. நான் பேசுறது உங்களுக்கு நல்லா கேக்குதுங்களா? சரி, ஆரம்பிக்கலாமா? இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை மீட்டு தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். சுதந்திரம் பெற்ற நம் தேசத்தையும் நம் மக்களையும் வழிநடத்தவும் பாதுகாக்கவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சாதி மத பேதமின்றி சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன். மது போதைகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மது போதைகள் குடும்பத்தை சீரழிக்கும். மது போதைகள் உடல் நலத்தை கெடுக்கும். மது போதைகள் உயிரை பறிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதையில்லா சமுதாயம் உருவாக்குவோம். மது போதையில்லா தமிழகம் காண்போம் என எழுபத்தி ஆறாவது குடியரசு தினநாளில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம். மகிழ்ச்சி, நன்றிகள்.